கொள்ளிடத்தில் பெருக்கெடுத்து ஓடும் காவேரி நீரில் தடுப்பணை அடித்து செல்லப்பட்டது. திருச்சி திருவானைக்காவல் செக்போஸ்ட், கொள்ளிடம் டோல்கேட்டை இணைக்கும் வகையில் பாலம் உள்ளது. அந்த பாலம் மண்ணரிப்பால் பாதிக்கக் கூடாது என்ற நோக்கத்தில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு ரூபாய் 6.5 கோடி செலவில் புதிய தடுப்பணை கட்டப்பட்டது. திருச்சி முக்கொம்பு மேலணையில் இருந்து நேற்று நள்ளிரவு 66,000 கன அடி நீர் கொள்ளிடத்தில் திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட நீரானது தடுப்பணையை கடந்து செல்லும் போது தடுப்பணை இடிந்து தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. மேலும் தடுப்பணை அருகிலுள்ள உயர் மின்னழுத்த கோபுரம் சாய்ந்து கீழே விழும் அபாயகரமான நிலையில் உள்ளது. தற்போது 90,000த்திற்கும் அதிகமான அளவில் நீர்வரத்து இருப்பதால் அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறாத வகையில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
அடைச்சு வச்சிருக்கல, ரெண்டு பக்கம் அடைச்சு வச்சிருக்க, அப்புறம் எப்படி போறீங்க?
டோல்கேட் எப்படி போகலாம்?
போங்க.
என்ன விஷயம்?
ஓகே ஓகே.
டவர் எடுங்கன்னா துணி எடுக்கிறீங்க.